வந்துவிட்டது சுக்கிர பெயர்ச்சி. பணமூட்டை கட்டப்போகும் 3 ராசிகள் யாரு? ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கிரக பெயர்ச்சி இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சனி பெயர்ச்சி, அடுத்து ராகு கேது பெயர்ச்சி, இது ரெண்டு தான் நமக்கு தெரியும். ஆனால் பல கிரக பெயர்ச்சிகளில் முக்கியமான ஒரு பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சியும் ஒன்றுங்க. அது நமக்கு தெரியறதே இல்லை. அதுதான் இப்போ வந்துருச்சு. அதில் 3 ராசி வந்து பணம் மூட்டை மூட்டையாக கட்ட போகிறாங்க. அவங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த நவ கிரகங்களில் ஆடம்பர நாயகனாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தான். இவர் நினச்சாதான் நமக்கு பணத்தை மூட்டை மூட்டையாக கொடுக்கவும் முடியும், நம்மளை நல்ல செல்வ செழிப்போட வாழ வைக்கவும் முடியும். இவர் நினச்சா மட்டும்தான் வீடு வாங்குற யோகமும் நமக்கு அமையும். சிங்கிள் பெட்ரூம், டபுள் பெட்ரூம், நல்ல சொகுசு பங்களா, ஆடம்பர வசதி வாய்ப்போட வாழணும்னா இவரோட அனுகிரகம் வேணும். இது மட்டும் இல்லைங்க, போதாக்குறைக்கு காதல் கல்யாணம்னு அமையணும்னாலும் இவரோட அருள் வேணுமா. இவர் மட்டும் ஒரு ராசியில உச்சம் பெற்றால் அந்த ராசி நபர் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து யோகங்களையும் பெறுவார். அந்த வகையில கும்ப ராசியில பயணம் செய்து வரக்கூடிய சுக்கிர பகவான் வர்ற ஜனவரி 28ஆம் தேதி, அதாவது நாளை மீன ராசிக்கு போறாரு. இதனால குறிப்பிட்ட 3 ராசிகளுக்கு பெரும் யோகத்தையும் இன்பத்தையும் பெறப்போகிறார்கள். அது யாரு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இது மாதிரி ராசி பலன் உங்களுக்கு வேணுமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பரிகாரம் வேணுமா இல்லை ராசி பலன் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் மூலமாக கமெண்ட்ஸ் வழியாக பார்த்து தான் நான் அதற்கு தகுந்த மாதிரி வீடியோ போட முடியும். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல யோகத்தை தருது, பண யோகத்தை பெற்றுத்தரப்போகிறது. போதும் போதுங்கிற அளவுக்கு பணம் வந்து கொட்ட போகுது. உங்களுக்கு திருமணம் ஆயிருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கை வந்து அமோகமாக இருக்கும். நீங்கள் வியாபாரத்தில் வணிகத்தில் ஏதாவது முதலீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம் செய்யாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். வருமானத்தில் எந்த குறைவும் இருக்காது. புதிய முதலீடுகளில் போட்டிங்க அப்படின்னா நல்ல லாபத்தை வந்து உங்களுக்கு இனிமே கொஞ்ச நாளைக்கு பெற்றுத்தரும். இப்போ பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிச்சிங்க அப்படின்னா அதை வீண் விரயம் செய்யாமல் கொஞ்சம் சேமிக்கவும் கற்றுக்குங்க. தொழில் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து சமாளிப்பீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சமயோஜிதமாக பேசி சாமர்த்தியமாக பேசி நல்ல பணத்தை சம்பாதிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. பிள்ளைகளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி தருவீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. அலுவலகத்தில் வந்து சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைத்து அதன் மூலமாக உங்கள் தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்த ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகம். சுக்கிரனோட இடமாற்றத்தால் கடகத்திற்கு வாழ்க்கையில் மன அமைதி கிடைக்க போகுது.
பணம் பல வழிகளில் உங்களை தேடி வரும். நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை வீட்டில் இருந்த பொருளாதார சிக்கல் எல்லாம் முடிவுக்கு வரும். வீட்டில் வருமானத்துக்கு குறைவாக இருந்தது அப்படின்னா இனிமே வருமானம் பல வழிகளில் வரும். அதே போல் திருமணம் செய்யாதவர்களுக்கு இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வரன் அமையும். அதே போல் திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு அதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ நல்ல ஒரு அந்யோன்யமாக நல்ல தம்பதியினராக வாழ்வாங்க. நிதி நிலையில் ஒரு படி மேலே போவீங்க. ஒரு மந்தமான நிலை உங்களுக்கு தொழிலில் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் மாறி நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தள்ளி போன விஷயங்கள்லாம் உடனே முடியும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பணவரவு ஏற்படும். ஆனால் தொழில் செய்கிற இடத்துல வேலையாட்களை பகச்சிக்காதீங்க. அடுத்தது சிம்மம். சுக்கிரனோட பெயர்ச்சி உங்களுக்கு மன வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக அமையும். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். திடீர் பணவரவு கூட இருக்கும். பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய பொறுப்புகளால் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். வருமானத்துக்கு எந்த குறைவும் இருக்காது. வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் ஏற்பட்டு லாபம் நல்லா ஈட்டுவீங்க. பாக்கெட் நிறைய பணம் குவியும். அந்த அளவுக்கு பணமானது பல வழிகளில் வரும். அதிக உறவினர்கள், நண்பர்கள் என எல்லாத்துக்கிட்டையும் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுக்கணும். திடீர் யோகம் அதனால் ஏற்படும். அலுவலகத்தில் சில சூழ்நிலைகள்லாம் சரியாக இல்லாமல் இருந்தாலும் அதையும் தாண்டி முன்னேறுவீங்க. உழைப்பால் முன்னேறக்கூடிய நேரம் இது. பண பற்றாக்குறை என்பதே இருக்காது. சாமர்த்தியமாக அனைத்து செயல்களையும் செய்து முடிப்பீர்கள்.